ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் புவனாபதி சக்கரம் எனும் தலைப்பில் 10வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் புவனாபதி தேவியை வர்ணிக்கிறார். அவளுடைய நிறம், அவர் கையில் உள்ளது, அவள் எவ்வாறு அமர்ந்திருக்கிறார் என்று. இதோ அந்த பாடல். செய்ய திருமேனி செம்பட்டு உடைத்தானும் கையில் படை அங்குச பாசத்தோடு அபயம் மெய்யில் அணிகலன் ரத்ன மாமேனி துய்யும் முடியும் அவ்வையத்திலே தோற்றமே. செய்ய திருமேனி செம்பட்டு உடைத்தான். தேவியின் திருமேனி சிவந்த நிறமுடையது. அவள் உடுத்து இருக்கும் ஆடையின் நிறமும் சிவப்பே என்கிறார். கையில் படை அங்குச பாசத்தோடு அபயம். புவனாதிபதி தேவியின் கைகளில் படை, அங்குசம், கயிறு மற்றும் நான்காவதாக அபயக்கரம் இது கொண்டு அவளுடைய கரங்கள் விளங்குகின்றன. மெய்யில் அணிகலன் ரத்ன மாமேனி. புவனாதிபதி தேவியின் அணிகலன்கள் மாணிக்க மணிகள். உய்ய முடியும் அவத்தில் தோற்றமே. அவள் திருமுடியில் சூடியிருப்பதோ ரத்தின கிரீடம் என்கிறார். இதைத்தான் அவர் செய்ய திருமேனி செம்பட்டு உடைத்தானும் கையில் படை அங்குச பாசத்தோடு அபயம் மெய்யில் அணிகலன் ரத்னமாமேனி துய்யும் முடியும் அபயத்திலே தோற்றம். தேவியின் திருமேனி சிவந்த நிறமுடையது. அவள் உடுத்தி இருக்கின்ற ஆடையின் நிறமும் சிவப்பே. கைகளில் படை, அங்குசம், கயிறு மற்றும் அபயக்கரம் கொண்டு விளங்குகிறாள். அத்தேவியின் அணிகலன்கள் மாணிக்கமணிகள். அவள் திருமுடியில் சூடியிருப்பதோ ரத்தின கிரீடம் என புவனாபதி தேவியின் தோற்றத்தை இப்பாடலில் வர்ணிக்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.